கோவை மாவட்ட வேளாண் இடுபொருள் விற்பனையாளர்கள் சங்கத்தின் புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது கோவை கவுண்டம்பாளையம் பாலன் நகரில் கோவை மாவட்ட வேளாண் இடுபொருள் விற்பனையாளர்கள் சங்கத்தின் புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது இதற்கு மாநிலத் தலைவர் எம் மோகன் புதிய கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து விழாவை தொடங்கி வைத்து சங்கம் சார்பில் செய்த சாதனைகள் குறித்து பேசினார் மாவட்ட தலைவர் ஏ பாண்டியன் தலைமை தாங்கி பேசினார் மாநில கௌரவ தலைவர் விஜய் நடராஜ் வேளாண் இணை இயக்குனர் வெங்கடாச்சலம் முன்னாள் கௌரவ தலைவர் ராமானந்த் கௌரவ தலைவர் சீதாராமன் மாநில செயலாளர் சத்தியமூர்த்தி மாநில பொருளாளர் ரவிச்சந்திரன் ஆகியோர் சிறப்புரையாற்றினர் தொடர்ந்து சங்க கட்டிடம் கட்ட உறுதுணையாக இருந்தவரும் தற்போது மறைந்த டிவி வி நடராஜன் உருவப்படத்திற்கு மலர்கள் தூவி மரியாதை செய்தனர் தொடர்ந்து மாநிலத் தலைவர் மோகன் நிருபர்களிடம் கூறும்போது தமிழகத்தில் ஒன்றரை கோடி ஏக்கர் நிலங்களில் சாகுபடி நடைபெற்று வருகிறது சுமார் நாற்பது லட்சம் விவசாயிகள் பங்கு பெற்றுள்ளனர் இவர்களுக்காக தொன்னூறு சதவீதம் சாகுபடி இடுபொருட்களை அனைத்துமே எங்கள் சங்கம் சார்பாக செய்து வருகிறோம் மத்திய மாநில அரசுகள் எங்கள் வியாபாரத்துக்கு தேவையானவர்களை சிறப்பாக செய்து கொடுக்கிறார்கள் மற்ற நாடுகளை விட இந்தியாவில் பூச்சி மருந்துகளின் பயன்பாடுகள் குறைவு ஆகும் காரணம் இன்னும் இந்தியாவில் விவசாயத்திற்கு இயற்கை உரங்களை நாம் உபயோகிக்கிறோம் என்றும் கூறினார் அதன் பிறகு மாவட்ட பொருளாளர் செந்தில் கந்தசாமி இரண்டாயிரத்தி பதினேழு முதல் இருபத்தி மூன்றாம் ஆண்டுகளுக்கான வரவு செலவு கணக்குகளை சமர்ப்பித்தார் மாவட்ட செயலாளர் டாக்டர் அப்புக்குட்டி ஆண்டறிக்கை வாசித்தார் தொடர்ந்து புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர் இறுதியில் தண்டவாணி நன்றி கூறினார் இதற்கான ஏற்பாடுகளை கோவை மாவட்ட வேளாண் இடுபொருள் விற்பனையாளர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் செய்திருந்தனர் இன்று கோவைவட்டத்திலே கோவை மாவட்டம் சார்பாக புதிய கட்டடம் இந்த சங்கத்தின் மூலியமாக வாங்கப்பட்டு கட்டப்பட்டு திறக்கப்படுவதற்காக நாங்கள் மாநில சங்கத்திலிருந்து மாநிலத் தலைவர் எம் மோகன் அவர்களும் மாநில செயலாளர் சத்தியமூர்த்தி மற்றும் மாநில பொருளர் ரவி அவர்களும் இந்த கூட்டத்திலேயே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம் வந்திருக்கின்றோம் எங்களது சங்கம் மாநில அளவிலேயே இருக்கின்றது அகில இருக்கின்றது இந்த தமிழகத்திலே ஒன்றரை கோடி ஏக்கர் சாகுபடி நடப்பெருக்கின்றது சுமார் நாற்பது லட்சம் விவசாயிகள் இதில் பங்கு கொள்கின்றார்கள் இந்த ஒன்றரை கோடி நல சாகுபடிக்கும் தொண்ணூறு சதவீதம் விவசாயிகளுடைய இடுபொருட்கள் அனைத்துமே நாங்கள் தனியார் வலிமாக நாங்கள் சிறப்பாக விவசாயிகளுக்கு ஒரு சேவையாகவும் ஒரு வியாபாரமாகவும் சொரண் செய்து கொடுக்கின்றோம் அந்த வகையிலே எங்களுக்கு மத்திய மாநில அரசு எங்களுடைய வியாபாரத்திற்கு தேவையான அனைத்து உதவிகளும் மிக சிறப்பாக செய்து கொள்கின்றார்கள் இந்த வகையிலே இன்று வந்து மற்ற நாடுகளை ஒப்பிட்டால் நம்மளுடைய இந்திய நாட்டிலேயே பூச்சி மருந்து பயன்பாடு மிக குறைவு என்பதை நான் பதிவு செய்து கொள்கின்றேன் இதற்கு காரணம் வந்து இன்னும் விவசாயத்திற்கு ஆர்கானிக் பொருளை நாம் ஓரளவு பயன்படுத்துகிறோம் மண் ஓரளவு வளமாக இருக்கின்ற ஒரு காரணத்தினால் இந்த அளவுக்கின்றது குறிப்பாக அமெரிக்கா நாட்டிலேயே பதினாறு கோடி ஏக்கர் விவசாயம் செய்யப்படுகிறது அங்கே பார்த்தின்னு சொன்னாக்க ஒரு நாலரை லட்சம் டன் பூச்சி முள்ளிகள் பயன்படுத்தப்படுகிறது சராசரியாக ஒரு ஏக்கருக்கு வந்து ரெண்டு புள்ளி எண்ணூற்றி ஐம்பது கிராம் என்றாலே பயன்படுத்துகிறார்கள் அதுபோல் ஐரோப்பிய நாடுகளில் பதினோரு கோடி ஹெக்கர் சாகுபடி நடக்கின்றது அங்கு பூச்சிக்கொல்லி பார்த்தினாக்கா மூணு புள்ளி ஐம்பது லட்சம் டன் பயன்படுத்துகிறார்கள் அங்கே ஒரு ஹெக்டருக்கு ரெண்டு புள்ளி இரநூறு கிராம் விதத்தில் பயன்படுத்துகிறார்கள் ஆனால் இந்தியாவிலேயே பதினேழு கோடி ஹெக்டர் சாகுபடி நடக்கின்ற ஒரு இடத்தில் இன்று வந்து பூச்சிக்கொல்லி மட்டும் பார்த்தா அளவு அறுபத்தி நாலாயிரம் டன் அந்த அளவிலேயே பயன்படுத்துகிறது ஒரு ஏக்கருக்கு ஜீரோ புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம் என்ற பதிச்சிலை பயன்படுகிறது அதற்காரணம் இந்த விவசாயத்தில் விவசாயிகள் வந்து இன்னும் இந்த ஆர்கானிக்கை பயன்படுத்த ஒரு நான் மண் வளம் இருக்கின்ற காரணத்தினால் ஆனால் எதுவரும் காலங்களில் நாம் விவசாயத்தை சாகுபடி கூட வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக ரசாயனத்தையும் ஆர்கானிக்கையும் பயன்படுத்தி வந்தோம் அது இந்த ஒரு குறிப்பாக இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக ஆர்கானிக் என்ற குப்பை எரு தலை பயன்படுத்த முடியாத ஒரு நிலை அமைந்த காரணத்தினால் இந்த நிலை இந்த ரசாயனத்தை மட்டுமே நாம் சார்ந்து சாகுபடி சென்ற நிலை இருக்கின்றது மொத்தத்தில் இன்னைக்கு ஆர்கானிக் என்ற பெயரில் மாடு எருவாக இருக்கட்டும் தலையாக இருக்கட்டும் கோழி வருவாக இருக்கட்டும் கம்போஸ்டாக இருக்கட்டும் சிட்டி எருவாக இருக்கட்டும் புண்ணாக்காக இருக்கட்டும் இது போன்ற எந்த ஒரு ஆர்கானிக் எடுத்தாலும் இன்னைக்கு கிடைக்கக்கூடியது வந்து மொத்த சாகுபடிக்கு பத்து சதவீதம் மட்டுமே கிடைக்கும் என்ற நிலை இருப்பதால் இன்றைக்கு இந்த ஆர்கானிக் உற்பத்தியை கூட்டினால் மட்டுமே மண் வளத்தை கூட்ட முடியும் ஏனென்றால் இன்னைக்கு வந்து பயிரிலேயே இந்த குறைந்த அளவிலேயே பூச்சி மருந்தை நாம் தெளித்தாலும் கூட ஐம்பது சதவீதத்துக்கு மேல் சத்து பத்தாய் பத்தாத குறை காரணத்தினால் வரக்கூடிய நோய் வரக்கூடிய காரணத்தினால் நம்ம பூச்சி மருந்து தெளிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றோம் இதற்கு ஒரே வழி வந்து ஆர்கானிக் விவசாயத்தை கூட்ட வேண்டும் இதற்கு வந்து அரசு உதவிகள் நிறைய செய்தாலும் கூட தனியாருடைய விவசாயிகளாக நிறைய முயற்சிகளால் இந்த ஆர்கானிக் விவசாயத்தை உண்டான அவங்களுடைய ஒத்துழைப்பை செய்யவனுக்கு கேட்டுக்கொள்கின்றோம் அது போல மத்த நாடுகள் பாத்தின்னு சொன்னாக்க உர விளையப்பத்தில வந்து மற்ற நாடுகள்ல வந்து இன்னைக்கு இப்போ இந்தியாவில் வந்து இரநூத்தி அறுபத்தி ஆறு ரூபாய்க்கு வந்து ஒரு மூட்டை யூரியாவை கொடுக்குறாங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூத்தி ஒன்பது ரூபாய் அரசு மானியம் கொடுக்கின்றது இதே பாகிஸ்தானில் பார்த்தீங்கன்னா ஒரு மூட்டை எண்ணூறு ரூபா தமிழ்நாட்டுல இரநூத்தி அறுபத்தி ஆறு தான் வைக்கிறான் இந்தியாவில் விற்கிறவங்களுக்கு இங்க இதே பங்களாதேஷ்ல எழுநூத்தி ரூபா ஒரு மூட்டை யூரியா நைட்ரஜன் சீனாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா இன்றைக்கி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ரூபா அந்த அளவுக்கு இன்றைக்கி விவசாய சமுதாயத்துக்கு மத்திய அரசு மாநில அரசோட இணைந்து இன்னைக்கு மானியங்களை வந்து நிறையா கொடுத்துட்ருக்காங்க அவங்களுக்குங்க இருந்தாலும் கூட இந்த விவசாய சமுதாயத்திற்கு இந்த மத்திய அரசு மாநில அரசு வந்து இன்னும் இப்போ செய்தது போல் இன்னும் கூடுதலாக இந்த ஆர்கானிக் விவசாயத்துக்கு நிறையா சலுகைகளையும் அதுக்குள்ள நிதியும் ஒதுக்கீடு செய்து இந்த விவசாய சமுதாயத்திற்கு கூடுதலாக வழங்க முன்னு கேட்டுக்கொண்டு நாங்கள் இந்த விவசாய சமுதாயத்திற்கு முடிந்தவரை எங்களால் நாங்கள் வந்து இந்த விவசாயத்தை விவசாயிகளுக்கு வந்து நாங்களுடைய அறிவுரை செல்வதற்காக மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது அதாவது படிப்பு பத்தாம் கிளாஸ் படித்திருந்த போதும் நீங்கள் எல்லாம் பல்கலைக்கழகத்திலேயே வந்து ஓராண்டு படிப்பு படித்து விவசாயத்துக்கு நல்ல செய்தியை நல்ல பரிந்துரை செய்ய வேண்டும் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள் அது இந்தியாவிலேயே பன்னெண்டாயிரம் பேர் படித்து இன்று வந்து தமிழக விவசாயிகளுக்கு சேவை செய்யக்கூடிய நிலையில் நாங்கள் இருக்கின்றோம் அதுவும் குறிப்பாக கோவை வேளாண்மை பல்கலைத்திலே எட்டாயிரம் பேர் படித்திருக்கின்றோம் மிக சிறப்பாக அந்த கல்வியை கற்று நான் தொடர்ந்து இந்த விவசாய சமுதாயத்திற்கு இன்னும் தொழில்நுட்பத்தை கற்று மேலும் நல்ல ஒரு விவசாயிகளுக்கு உதவி செய்து இந்த உற்பத்திக்கு நான் துணையாறு பொன்னு கேட்டுக்கொண்டு நன்றி தெரிவிக்கிறேன் நன்றி வணக்கம் விவசாய நலம் குறை குறைஞ்சி தான் வருது சோக குறையத்துக்கு காரணம் வந்து விவசாயத்தில் லாபம் இல்லைங்கிற ஒரு காரணத்தை சொல்லி விவசாயிகள் வந்து சாகுபடி பண்ணாமல் இருக்கிறது ஒரு குறைஞ்ச சதவீதம் அதுக்கு மேலே வந்து நம்ம தெரியவங்களுக்கு நிறைய நம்மளுடைய பிளாட்டு போகிறோம் அது பண்ண சொல்லி நிறைய குறைச்சிட்டு வராங்க இருந்தாலும் என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் வந்து இருக்கிற நிலத்தில் வந்து விவசாயத்தை நம்ம இன்னும் ஒரு முடம் கூட்ட முடியும் அதுக்கு வந்து பேலன்ஸ் சாகுபடி அதாவது வந்து என்னாக்கா சொன்ன மாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆர்கானிக்கும் ஆர்கானிக்கையும் ரசாயனமும் சேர்ந்து பயன்படுத்துனா மட்டும்தான் மகசூல் கூட்ட முடியுமா ஒளியே இனி வரும் காலங்களில் ஏன்னு கேட்டால் எந்த ஒரு ரசாயன உத்திர பயன்படுத்தினாலும் இந்த மண்ணிலே இருக்க நுண்ணுயிர்கள் பரிமாற்றம் பண்ணி கொடுத்தால் மட்டுமே அந்த பயிர் முழுமையாக எடுக்க முடியும் பதினஞ்சுட்டு இருபது சதவீதம் வந்து பயிர் வேற எடுத்து முடியும் பாக்கி வந்து ஒரு ஒரு சத்து அடிப்படையில் ஒரு ஒரு மைக்ரோஸ் வந்து இந்த மண்ணிலே பயிருக்கு கிடைச்சி கொடுத்து எடுக்க முடியும் ஒரு ஆராய்ச்சி சொல்லுகிறது ஜப்பானிலேயே எட்டு மூன்று ஆண்டுகள் யூரியா ஆராய்ச்சி பண்ணையில் வந்து நூறு கிலோ இட்டால் எட்டு கிலோ தான் பயிர் எடுக்கணும்னு நினைக்கின்றேன் அவங்களுக்கு ஆனால் மழைக்காடுகளிலே வந்து யூரியா பயன்படுத்தவில்லையே தலை இப்போ நைட்ரஜன் பச்சை பசியில் இருக்கிறது காரணம் கேட்டினாக்கா சாயிலே நுண்ணீர் பெருக்கம் அதிகமாக இருந்தால் இந்த காட்டிலே இருக்கக்கூடிய எழுபத்தெட்டு யூரியா என்பது தனி பொருள் அல்ல காட்டிலே இருக்கக்கூடிய எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜனை நாம் எடுத்து தான் நம்ம பயிருக்கு யூரியா தயார் கொடுக்கின்றோம் அப்போ இயற்கையில் உள்ள யூரியா காசு கொடுத்து வாங்காமல் அன்னைக்கு பயிர் எடுக்கணும்னு சொன்னாக்க இதுக்கு மண்ணில் நுண்ணீரை வள அதிகமாக வளர்த்துன்னு சொன்னாக்க இந்த யூரிய தலசத்துங்கிற வந்து ஒரு பொருளே பெரிய அளவில் இன்னைக்கு அரசாங்கத்துக்கும் அதனால வந்து ஒரு மூட்டை இரண்டாயிரரூவா செலவு பண்ணது குறையும் இந்த ரசாயனத்தை பயன்படுத்தி மண்ணு கெடுறதையும் குறைக்க முடியும் அதனால் எதிர்வரும் காலங்களில் வந்து நுண்ணீரை வளர்த்து அதோட நீங்கள் ஆர்கானிக்கையும் ரசாயனமும் சேர்த்து எப்போ போகிறோமோ அப்போ தான் இந்த சாகுபடியில் வந்து பூச்சி நோயிலேருந்து நம்ம வெளியில் வர முடியும் மகசூல கூட்ட முடியும் லாபத்தை கூட்ட முடியும் இந்த கருத்தை நாங்கள் பதிவு வைக்கிறோம் அதாவது வந்து ஆர்கானிக் உற்பத்தி வந்து உற்பத்தி கவர்மெண்ட் வந்து சில பண்ண முடியாது ஏன்னு கேட்டினா ஒன்றரை கோடி ஏக்கருக்கு ஆர்கானிக் உற்பத்தி பண்ணி பண்ண முடியாது மத்திய அரசு ஒரு திட்டம் உணர்ந்துருக்காங்க அதில் வந்து மூலமாக கவனம் செலுத்துறாங்க என்ன கேட்டீங்கன்னு சொன்னாக்க ஆர்கானிக்கை உற்பத்தி பண்ணுறது கடலில் நிறைய வளம் இருக்குது அதனால கடல் வளத்துலேருந்து நிறைய ஆர்கானிக் உற்பத்தி பண்ணி அவங்களுக்கு இங்கே ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த கடல் வளங்கும் போது இந்தியாவில் வந்து குஜராத்லையும் தமிழ்நாட்டிலையும் கடலை வளர்க்குற மாதிரி கடல் ஃபேவரபுல்லா இருக்குது உங்களுக்கு ஆனால் இந்தியை பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னாக்காக்க ஒரு ஒரு கோடி ஏக்கரில் வந்து கடலில் சாகுபடி பண்ணுற அளவுக்கு அங்கே கடல் வளம் இருக்கு களை அடல் இல்லாமல் கலையாச்சல் உங்களுக்கு அது எல்லாம் இருக்கிறவங்களுக்கு இல்லை இருந்தாலும் வருங்காலங்களில் வந்து அரசாங்கம் கடலில் நிறையா ஆர்கானிக்கை வளர்த்து இந்த சமுதாயத்துக்கு நிறையா கொடுக்கறதுக்கு மேலும் இப்போ செஞ்சுருக்க உதவியோடு மத்திய மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து இந்த கடல் வளத்துலேருந்து வளர்த்து இந்த ஆர்கானிக் இல்லாமல் சாகுபடி நடக்க முடியாதுங்கிற ஒரு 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 நிலையை இதுக்கப்புறம் நீங்கள் மரம் வளர்த்து மாடு வச்சு பண்ணுறது கஷ்டம் வளர்க்குங்க அதனால் இந்த கடல் சாகுபடியிலேருந்து அதிகமாக நம்மளுக்கு கவர்மெண்ட் வந்து தனியாருக்கும் கவர்மெண்ட்டும் சேர்ந்து இந்த திட்டத்தை கொண்டாந்து விவசாய சாகுபடி மண் வளத்தை காப்பதற்கு உதவி செய்யும் கேட்டுக்கொண்டு இந்த அரசாங்கம் வேண்டுகிறேன் நன்றி வணக்கம்